தருமபுரியில் பூர்விகா அப்ளையன்ஸ் நிறுவனத்தின் பதினான்காவது கிளையை அதன் தலைமைச் செயல் அதிகாரி யுவராஜ் நடராஜன் திறந்து வைத்தார். தமிழகம் முழுவதும் பூர்விகா மொபைல் நிறுவனம் வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. தற்போது வீட்டு உபயோகப் பொருள் விற்பனையிலும் ஈடுபட்டு வரும் அந்த நிறுவனம் தனது கிளைகளை பல்வேறு பகுதிகளில் திறந்து வருகிறது. அந்த வகையில் பதினான்காவது கிளை தருமபுரி பேருந்து நிலையம் அருகே திறக்கப்பட்டுள்ளது. இதனை பூர்விகா அப்ளையன்ஸ் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி யுவராஜ் நடராஜன், நிர்வாக இயக்குநர் கன்னி யுவராஜ் ஆகியோர் திறந்து வைத்தனர். நகர்மன்ற தலைவர் லட்சுமி மாது சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விற்பனையை தொடங்கி வைத்தார். சின்னத்திரை நடிகை சைத்ரா ரெட்டி எம்ஐ நிறுவனத்தின் ஃபைவ் ஜி புதிய மொபைல் போனை அறிமுகப்படுத்தினார். விழாவில் தொழிலதிபர் டி என் சி இளங்கோவன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய பூர்விகா நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி யுவராஜ் நடராஜன், பத்தொன்பது ஆண்டுகளாக நானூற்று எழுபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட ஷோரூம்களுடன் பூர்விகா நிறுவனம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், தற்போது வீட்டு உபயோகப் பொருட்களுக்காக நூறு ஷோரூம்களை திறக்கும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார்.
இன்னைக்கு வந்து பதினாலாவது அப்ளையன்ஸ் ஸ்டோர் வந்து தருமபுரியில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது இதுக்கு முன்னாடி ஒரு பதிமூணு ஸ்டோர் வந்து சென்னையிலையும் அதே மாதிரி விழுப்புரம், சேலத்தில் வந்து ஓப்பன் ஆகி ரொம்ப பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி தருமபுரியில் நமக்கு மொபைல் கடை இருக்குது. அதுக்கே தருமபுரி மக்கள் ரொம்ப பெரிய சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பிரம்மாண்டமாக நீங்கள் எல்லாத்தையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி லைவாக பார்த்து வாங்கக்கூடிய அளவுக்கு எல்லா பொருளுமே, அது டிவியாக இருந்தாலும் சரி, ஃப்ரிட்ஜாக இருந்தாலும் சரி, வாஷிங் மிஷின், லேப்டாப்பு, மொபைல், இப்படி எல்லா பொருளுமே நீங்கள் லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்க முடியும். அது எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் வந்து ரெண்டு மாடியில் வந்து நம்ம திறந்துருக்கோம். இந்த ஓப்பனிங்க்கு வந்து பெரிய ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதில் முக்கியமான ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா வந்து பத்தாயிரம் ரூபாய் ஒர்த்துள்ள கோல்டு வவுச்சர் வந்து நம்ம ஃப்ரிட்ஜோ இல்லை வாஷிங் மிஷினோ நீங்கள் டபுள் டோர் அந்த மாதிரி வாங்குனீங்க அப்படின்னா வந்து சைட் பை சைடு வாங்குனீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்து கோல்டு வவுச்சர் இருக்குது.
இன்னைக்கு நான் தர்மபுரியில் இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸ் கிராண்ட் ஓப்பனிங் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ரெட்மி தேர்ட்டீன் ப்ரோ ப்ளஸ் இங்கே லான்ச் ஆயிருக்கு. நிறைய எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸ் இருக்குது இதில். அண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு இத்தனை பேர் பார்க்குறதுல. ரெண்டாவது வாட்டி நான் தர்மபுரிக்கு வரேன். So thank you so much and media persons எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much Poorvika appliances இங்கே என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி நம்ம க்ரௌட் நம்ம சென்னையில எல்லாம் பார்க்க முடியாது. உண்மையான பாசம் நேசம் இருக்கிறவங்க தான் உண்மையிலேயே நம்மள நம்மளை பார்க்கறதுக்காக வருவாங்க. Thank you so much.